නියෝජ්‍ය කතානායකවරයා පත් කර ගැනීමෙන් අනතුරුව
Harini Amarasuriya, who was welcomed by the
வரிசையூடாகவும் உங்களுக்காக நேரடியாக நாங்கள் அஞ்சல் செய்த வண்ணமாகவே இருக்கின்றோம்.
රූපවාහිනිය හරහා සමස්ත මාධ්‍යයටම අප නිකුත් කරන ජනාධිපතිවරයා විසින් පාර්ලිමේන්තුවට පිවිසෙනු ලබන ආකාරයයි. ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 33 වෙනි ආ ව්‍යවස්ථාව අනුව පාර්ලිමේන්තු සභාවාරයක් ආරම්භයේදී ආණ්ඩුවේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීමටත්, ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 33 වෙනි ආ අනු ව්‍යවස්ථාව අනුව පාර්ලිමේන්තුවේ මංගල රැස්වීම් වල මුලසුන දැරීමටත් ජනාධිපතිවරයාට බලතල හිමි වනවා. මේ ඔබ දකින්නේ සම්ප්‍රදායානුකූලව ගරු කතානායකතුමන් සහ පාර්ලිමේන්තු මහලේකම්තුමිය විසින් ගරු ජනාධිපතිතුමන් පාර්ලිමේන්තුවට කැඳවාගෙන එනු ලබන ආකාරයයි. පාර්ලිමේන්තුවේ සෑම සභාවාරයක් ආරම්භයේදීම ආණ්ඩුවේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය ඉදිරිපත් කිරීම ජනාධිපතිවරයා විසින් සිදු කරනු ලබනවා. මෙහිදී සිය ආණ්ඩුවේ ඉදිරි දැක්ම පිළිබඳ
வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மன்னார் வைத்தியசாலையில் தாயும் சேயும் உயிரிழப்பு சம்பவம் மருந்தே கண்டுபிடிக்கப்படாத நோய்தான் காரணம் என்று சொல்வது மருத்துவர்கள். மன்னார் வைத்தியசாலையின் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்ட தாய் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சில மாதங்களின் முன்னர் இதேபோல் இளம் தாயொருவர் உயிரிழந்திருந்தார். இதனால் பெரும் கொந்தளிப்பு நிலைமைகள் ஏற்பட்டிருந்தது. வைத்தியசாலைக்கு முன்பாக பெரும் போராட்டங்கள் நடைபெற்றன. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் செய்ய முயன்று சிறைக்கு சென்றதுடன் தற்சமயம் பாராளுமன்றத்தில் அமர்வில் கலந்து கொண்டிருக்கின்றார். தற்பொழுது மற்றொரு கர்ப்பிணி தாய் உயிரிழந்த பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்றது. எனினும் தற்போதைய உயிரிழப்புக்கு மருத்துவ தவறுகள் காரணம் அல்ல என்றும் முதற்கட்ட விசாரணைகள் சொல்கின்றன. மகப்பேற்றுத்துறை நிபுணர்களின் கருத்துக்கள் ஆராயப்பட்டு வருகின்றன. முதற்கட்ட விசாரணைகளில் இந்த உயிரிழப்பு கருப்பையில் பிள்ளையை சுற்றியிருக்கும் நீர்க்குடத்தில் இருக்கும் நீர் எனப்படும் சாதாரண அம்மாவின் இரத்தத்தில் கலந்து விடாமல் இருக்கும். மிக அரிதாக சில கர்ப்பிணி பெண்களின் குழந்தைகள் பிறக்கும் போது இந்த திரவம் அம்மாவின் இரத்தத்தில் கலப்பதே இந்த நோய்க்கு பிரதான காரணம். இந்த நோய் அரிதுதான் என்று சொல்லப்பட்டாலும் இது அநேகமாக கர்ப்பிணி பெண்கள் உயிரிழப்ப வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையில் ஆபத்தான நோயாகும். இது அமெரிக்காவில் குழந்தை பெறும் 40,000 தாய்மார்களில் ஒருவருக்கும் வருகின்றது. இதே நேரத்தில் ஐரோப்பாவில் 58,000 தாய்மார்களில் ஒருவருக்கு ஏற்படுகின்றது. இவ்வளவு அரிதாக ஏற்பட்டாலும் இந்த நோய் ஏற்படும் 100 தாய்மார்களில் 60 பேர் வரை காப்பாற்ற முடியாமல் இறந்துவிடும் நிலைமைகள் காணப்படுகின்றது. இந்த 60-80 கூட மிக வளர்ச்சியடைந்த உயர்தர மருத்துவ வசதி இருக்கும் நாடுகளிலும் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலும் இந்த நோய் ஏற்பட்ட தாய்களில் 100 பேரில் 80 தொடக்கம் 90 பேர் வரை உயிரிழந்திருக்கின்றனர். ஏன் இந்த நோய் காப்பாற்ற முடியாத அளவுக்கு அதிகமானோரை மரணிக்க செய்கின்றது?
குழந்தை சுற்றி இருக்கும் திரவம் அம்மாவின் இரத்தத்தில் கலந்து இரத்தம் மூலம் தாயின் இதயம், சுவாசப்பை போன்றவற்றுக்கு சென்று அவற்றை நேரடியாக தாக்கி ஒருவித அலர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இது மிகவும் விரிவாக பாதித்து மிக விரிவாக உயிரிழப்பு நடந்துவிடும். இந்த நோயை தடுப்பதற்கோ அதனால் ஏற்படும் உயிரிழப்பு மரணத்தை தடுப்பதற்கோ இதுவரை மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது குழந்தை பிறப்பின் போது குழந்தை பிறந்து 30 நிமிடங்களுக்குள் ஏற்படும். சுகப்பிரசவம் மூலம் இல்லாமல் சிசேசன் மூலம் செய்யும் போது இந்த நோய் ஏற்படலாம். இந்த நோய் சாதாரண பிரசவம், சீசர் போன்ற வகை குழந்தை பிறப்பின் போதும் ஏற்படலாம். இந்த நோய் அறிகுறிகள் மிக விரிவாக ஏற்பட்டு உயிரிழப்பு மிக விரிவாக நடைபெற்று முடியும். மூச்செடுக்க கஷ்டம், இதய பாதிப்பு காரணமாக குருதியமுக்கம் குறைதல், இதய துடிப்பு வேகம் அதிகரித்து பிறகு குறைதல், கருவில் இருக்கும் குழந்தையின் இதய துடிப்பு பாதித்து அசாதாரணமாக மாறுதல், தாய் குழப்பமடைதல் ஆகுதல், உள்ள உளரீதியான கட்டுப்பாடற்ற போன்ற அறிகுறிகள் வெளிப்படும். இதன் பிறகு வாயில் அசாதாரண குருதிப்பெருக்கு, இதயம் சுவாசப்பை செய்தல் இழப்பு, வலிப்பு, மூளையில் இரத்த கசிவு போன்றவை ஏற்பட்டு இறுதியில் உயிரிழப்பு ஏற்படுகின்றது. இதை சுகமாக்க எந்த மருந்துகளும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் குருதிப்பெருக்கை கட்டுப்படுத்த இரத்த கூறுகள் வழங்குதல், இதய சுவாச செயற்பாட்டை செயற்கையாக பேணுதல் போன்றவை முயற்சி செய்யப்படும். முல்லைத்தீவு மல்லாவியில் நடைபெற்ற விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழப்பு. முல்லைத்தீவு மல்லாவி வன்னிவிளாங்கம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். மாங்குளத்திலிருந்து மல்லாவி நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் மல்லாவி பகுதியிலிருந்து மாக்குளம் நோக்கி சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டது. வன்னிவிளாங் பகுதியைச் சேர்ந்த சந்திரன் விதுசன் வயது 20, மாங்குளம் புதிய குலோனி பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் விதுர்சன் வயது 20 என்ற இளைஞர்களை உயிரிழந்துள்ளனர். விபத்தில் 2 இளைஞர்கள் படுகாயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்து நாட்டில் நடைபெற்ற சாலை விபத்தில் இளைஞனுக்கு நேர்ந்த பரிதாபம். சுவிட்சர்லாந்து வாலே மாநிலத்தில் இடம்பெற்ற விபத்தொன்றில் யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். வாலே மாநிலத்தில் அதிகாலை 4:30 மணியளவில் பார ஊர்தியுடன் அதிவேகமாக கார் மோதியதில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கேசவன் வயது 27 என்ற இளைஞனை உயிரிழந்தார். படுகாயமடைந்த மூவர் வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் ஒரு மணித்தியாலத்துக்கு மேலாக இந்த வீதியுடான போக்குவரத்துகள் முழுமையாக தடைப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 194 ரூபா, கனேடியன் டாலர் 212 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 313 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 221 ரூபா, ஸ்டீலிங் பவுன் 375 ரூபா, சுவிஸ் பிராங்க் 337 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 295 ரூபா.
தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகள் பஹ்ரைன் தினார் 771 ரூபா, குவைத் தினார் 946 ரூபா, ஓமான் ரியால் 755 ரூபா, கட்டார் ரியால் 79 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 77 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா. மன்னார் வைத்தியசாலையில் தாய் சேய் உயிரிழப்பு தொடர்பாக உடனடி விசாரணைக்கு வலியுறுத்தி ரிசாட் பதியுதீன். மன்னார் பொது வைத்தியசாலையில் தாய் உயிரிழப்பு தொடர்பில் பகிரங்கமான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் வேண்டுகோள் வைக்கின்றார். இதே நேரத்தில் ஜனாதிபதிக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். இவ்வாறான சூழலில் இருவரது மரணங்கள் தொடர்பில் மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. மன்னார் பொது வைத்தியசாலை மீதான நம்பிக்கையும் மக்கள் இழக்கு நிலைமைகள் உருவாகியிருக்கின்றது. இதற்கு முன்னரும் இதே வைத்தியசாலையில் சிந்துஜான்ற இளம்தாய் உயிரிழந்தமை தொடர்பிலும் வைத்தியசாலை நிர்வாகத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. எனவே தொடர்ச்சியான இவ்வாறான சம்பவங்கள் ஏன் இடம்பெறுகின்றது என்பதை மத்திய சுகாதார அமைச்சு மட்டத்திலும் விசாரணை செய்து குற்றவாளிகள் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் ரிசாட் பதியுதீன். பதுளை செங்கலடி பிரதான வீதி பசறை 13ஆம் கட்டை பகுதியில் போக்குவரத்து 4வது நாளாக தொடர்ந்தும் தடைப்பட்டுள்ளன. கடந்த 18ஆம் திகதி அதிகாலை 3 மணியளவில் பாரிய கற்பாறைகள் சரிந்து வீதியில் விழுந்தமையினால் குறித்த வீதியுடான போக்குவரத்துகள் தடைப்பட்டிருந்தது. இருப்பினும் சீரற்ற காலநிலையில் வீதியில் அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்கள் கற்களை அகற்றும் பணியில் தொடர்ந்தும் 4வது நாளாக பிரயத்தனம் செய்கின்றனர். இருப்பினும் பயணிகள் பாரிய சிரமத்தை எதிர்நோக்குவதுடன் இன்னும் ஓரிரு நாட்களில் கற்களை அப்புறப்படுத்தி வீதியை போக்குவரத்துக்காக திறக்க முடியும் என்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபைகள் நம்பிக்கை வெளியிடுகின்றனர். வடகிழக்கில் காணி விடுவிப்பு தொடர்பாக நாமல் எச்சரிக்கை. 2 ஆண்டுகளுக்கு முன்னர் உள்ளூர் காணி அதிகாரிகள் உரிமைகள் உறுதி செய்யப்பட்ட 3 தசாப்தங்களாக இராணுவத்தினரால் பலவந்தமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த வடக்கின் தனியார் காரியொன்று விடுவிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 சகோதரர்கள் சொந்தமான 3 ஏக்கர் காணியில் ஸ்தாபிக்கப்பட்ட பருத்துறை கற்கோவளம் இராணுவ முகாமை அகற்றும் நடவடிக்கையில் நவம்பர் 18ஆம் தேதி ஆரம்பமாகியிருப்பதுடன் 2 வாரங்களுக்குள் காணி உரியவர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக பிரதேச ஊடகவியல்கள் கருத்து வெளியிடுகின்றனர். இது தொடர்பாக எச்சரித்துள்ள நாடாளுமன்றத்தில் ஒரே ராஜபக்ச குடும்ப உறுப்பினராக நாமல் ராஜபக்ச எதிர்காலத்தில் பெரிய எண்ணிக்கையிலான இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்படும் என்றும் சொல்கின்றார். 1995ஆம் ஆண்டு இராணுவம் பலவந்தமாக காணிகளை சுவீகரித்த பின்னர் இலங்கையில் சிங்கள படைப்பிரிவில் 4வது படையணிக்கு சொந்தமான இராணுவ முகாம் ஸ்தாபிக்கப்பட்டது.
உரிமையாளர்கள் தமது காணிகளை மீள வழங்குமாறு கோரி தொடர்ந்தும் போராட்டத்தை கருத்தில் கொண்டும் அவர்களின் காணியின் உத்தியோகபூர்வ உரிமையாளர்கள் என்பதை பரிசோதிக்குமாறும் இராணுவ முகாமின் அதிகாரிகள் கடந்த 2022ஆம் ஆண்டு பருத்தித்துறை பிரதேச செயலாளரிடம் கோரிக்கை வைத்தனர். இதற்கமைய 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14ஆம் திகதி இராணுவ முகாமை அகற்றுவதற்கு இராணுவம் தயாரான போது பிரதேசத்தில் சட்டவிரோத மணல் அகழ்வு போன்ற சட்டவிரோத நடவடிக்கை நிறுத்துவதற்கு இராணுவ முகாம் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்ற பிரதேசவாசிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். எனினும் இராணுவ தலைமையகத்திலிருந்து கிடைத்த உத்தரவுக்கமைய இராணுவ முகாமை அகற்றும் பணி ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவ தளத்தில் மின்கம்பங்களை அகற்றி சுத்தம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இராணுவத்தினருக்கு ஏற்கனவே கிடைத்த கோரிக்கையின் பிரகாரம் இந்த காணிகள் விடுவிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக இராணுவ முகாம் முற்றாக அகற்றப்பட்ட பின்னர் காணி உரிமைகளுக்கு வழங்கப்படும். எதிர்வரும் மாதங்களில் பெருமளவிலான இராணுவ முகாம்கள் அகற்றும் அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்றது. ஆகவே பாதுகாப்பு தரப்பினர் கலந்துரையாடி மீளாய்வுக்கு பின்னர் காணி விடுவிப்பினை மேற்கொண்டால் நல்லமென்ற நாமல் ராஜபக்ச கருத்து வெளியிடுகின்றார். இராணுவ முகாம்கள் அகற்றுவது, காணிகள் விடுவிப்பது என்பது பாதுகாப்பு படையினருக்கு அச்சுறுத்தல். நவம்பர் 10ஆம் தேதி வவுனியாவில் தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்த மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் சுவீகரிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணிகள் மீள வழங்குவது குறித்து அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியிருப்பதாக அறிவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. அமைச்சரவையில் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் இருந்த முஸ்லிம் அமைச்சர்கள் நிராகரிப்பு. அனுரகுமார அரசு வெளியிட்டுள்ள விசேட தகவல். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் அமைச்சரவை முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் இல்லாமை தொடர்பில் எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா விளக்கம் தந்துள்ளார். எமது அரசாங்கம் இளைஞர்கள் உள்ளடக்கிய ஒரு அரசாங்கம். சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்ற மத ரீதியான அடையாளங்கள் கொண்டிருக்கவில்லை. ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது 76 ஆண்டுகளில் அனைத்து சமூகங்களும் தங்களது மத கலாச்சார வேறுபாடுகளை மறந்து ஒரே நாடாக வாக்களித்த பெருமை ஆட்சியை தேர்ந்தெடுப்பது இதுவே முதல் முறை. தேசிய மக்கள் அரசாங்கம் எந்த ஒரு சமூகத்தையும் அவர்களின் மத கலாச்சார நடைமுறைகள் அடிப்படையில் ஒருபோதும் பாகுபாடு காட்டாது. அரசாங்கத்தின் கொள்கையில் அது இல்லை என்றும் அமைச்சர் குறிப்பிடுகின்றார். அமைச்சு பதவிகள் அனைத்தும் இன மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களே என்றும் சொல்லியிருக்கின்றார். சிஐடி விசாரணையில் மீண்டும் பிள்ளையான். சிஐடியில் முன்னிலையான முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பிலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலும் சனல் 4 தொலைக்காட்சி தயாரித்த விசேட செவ்வியொன்றில் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளர் அசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் சிவநேசதுரை சந்திரகாந்தன் ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் நேரடி தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கு தொடர்பு இருந்ததாக குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
නව ආණ්ඩුවක් ගොඩනගා ගැනීම වෙනුවෙන් උතුරද දකුණද නැගෙනහිරද බටහිරද ආදී සියලු පළාත් සියලු ජන කණ්ඩායම් මේ එම ජනවරමට දායක වී තිබෙනවා.
ஜனாதிபதியினால் 4 பிரதான சம்பிரதாயங்கள் ரத்து. 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இன்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இதற்கான ஒத்திகை இன்று பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. 9:55 அளவில் வாக்களிப்பு மணி ஒலிக்கப்பட்டு முற்பகல் 10 மணிக்கு பாராளுமன்ற அமர்வில் ஆரம்பிக்கப்பட்ட இருந்ததுடன் செங்கோல் சபா மண்டபத்தில் வைக்கப்பட்டது.
මා හිතනවා දීර්ඝ කාලයක් අපේ රටේ දේශපාලන ව්‍යුහය, දේශපාලන බල කඳවුරු ගොඩනැගී තිබුණේ සමහර විට පළාත් ලෙස දේශපාලන කඳවුරු බල කඳවුරු ගොඩනැගිලා තිබුණා.
பாராளுமன்றத்தில் கூட்டும் ஜனாதிபதியின் பிரகடனம் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சபையில் வாசிப்பார். முதலாவது சபாநாயகரின் தெரிவு இடம்பெற்றிருப்பதுடன் அரசியலமைப்பின் பிரிவு பாராளுமன்ற நிலையில் கட்டளையின் கீழ் சபாநாயகர் வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்தார்.
සමහර අවස්ථාවල ජාතිකත්වයන් අනුව අදාන ආගම් අනුව දේශපාලන බල කඳවුරු ගොඩනැගිලා තිබුණා.
சபாநாயகரின் பதவி சத்திய பிரமாணம் உறுதியுரை, பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் உறுதியுரை, பிரதி சபாநாயகர் குழுக்களின் பிரதி தவிசாளர்கள் வாக்களிப்பினால் தெரிவு செய்தல் என்பன இடம்பெற்றிருந்தது.
එනිසා එවැනි දේශපාලන බල කඳවුරු වල අවසන් ප්‍රතිඵලය වන්නේ ජනතාව එකිනෙකා අතරින් දුරස් වීම.
இந்த செயற்பாடுகள் முடிவடைந்ததும் பாராளுமன்றம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டு அரசியலமைப்பின் 32வது பிரிவுகளுக்கமைய அதிகாரத்துக்கமைய முற்பகல் 11:30 அளவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கொள்கை பிரகடன உரையை ஆற்றியிருந்தார்.
ජනතාව එකිනෙකා අතර සැකය, අවිශ්වාසය වර්ධනය වීම. ජාතිවාදයේ යම් දේශපාලන කඳවුරක න්‍යාය පත්‍රයක් බවට පත් වෙනවා නම් ඒකේ අනිවාර්ය ප්‍රතිඵලය තමයි ඒකට එරෙහිව නැවත අනිත් පාර්ශවයෙන් ජාතිවාදයක් පෝෂණය වීම.
பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்ப நாள் நிகழ்வில் வெளிநாட்டு ராஜதந்திரிகள், முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர்கள், பிரதான நீதியரசர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், சட்டமா அதிபர்கள், அமைச்சுக்கன் செயலாளர்கள், முப்படை தளபதிகள், போலீஸ் அதிபர்கள் மற்றும் விசேட விருந்தினர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக படைக்கல செவிதர் அறிவித்திருந்தார்.
ජාතිවාදයේ එක තැනක පවතින්නේ නැහැ. එක් ජාතිවාදයක් විසින් අනිත් ජාතිවාදී පෝෂණය කරනවා, වර්ධනය කරනවා. එය දිගු ඉතිහාසයක් අපේ රටේ දේශපාලනයේත් සමාජයේත් අපි අත්විඳලා තිබෙනවා. නමුත් සියලු ජන කණ්ඩායම්, සියලු පළාත්වල වෙසෙන ජනතාව.
விருந்தினர்களுக்கான அழைப்பிதழ் லத்திரனியல் முறையில் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. மாவீரர்கள் பெற்றோர்கள் கௌரவிப்போம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பெரிய பரந்தன் வட்டார கிளையின் ஒழுங்கமைப்பில் வட்டாரத்துக்கு உட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர்கள் உரித்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அனுரகுமார திசநாயக்காவுக்கு சவாலாக அமையப்போகும் அமெரிக்க இராணுவ தரையிறக்கம் தொடர்பான ஒப்பந்தம் இலங்கை அமெரிக்காவுடன் மேற்கொண்டுள்ள நிலையில் நிலுவையில் இருக்கும் சோபா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது தொடர்பாக மேக்ஸ் சோம்பியா அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முதலாவது ஆட்சி காலத்தில் இறுதிக்கட்டத்தின் போது பொம்பியை இலங்கை விஜயம் செய்திருந்தார். சோபா ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்தார். இருப்பினும் அதற்கு கோத்தபாய ராஜபக்ச ஒப்புக்கொள்ளாத நிலையில் அவர் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டார் என்றது சொல்லப்படுகிறது. குறித்த ஒப்பந்தத்தை கடுமையாக எதிர்த்தவர்களில் விஜித ஹேரத்தும் ஒருவர். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் சோபா ஒப்பந்தம் செய்யப்பட்டு மைத்ரி ஆட்சி காலத்திலும் அதற்கு நீடிப்பு வழங்கப்பட்டதுடன் தற்பொழுது அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எந்தவித அறிவிப்புமின்றி அமெரிக்கா அதன் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்றும் எதிர்வுகூறல் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து இன்றைய தினம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையை பார்க்க இருக்கின்றோம்.
வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தமிழீழத்திலிருந்து வாரம். இந்த லைவை மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். வெயிட், பார்லிமெண்ட் சுற்றி காட்டுறோம். வெயிட், நீங்கள் போட்ட பிச்சை எல்லாம் என்னடாப்பா வந்திருக்கேன். ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, Archuna Ramanathan, Archuna Ramanathan must be live on live. Wait, share, wait.
ஓ,
ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමන්
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පස් පාරක් කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහින්දාගන්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටිනවා. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන නෙවෙයි.
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ, මම අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරන්නේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මොකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරන්නේ.
හරි. හේතුව කියන්නකෝ, මං නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මං ස්වාධීනම ආවේ. මං ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මං අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන එක වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේකේ කොහේ හරි ලියලා තියෙනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියෙනවද? නෑනේ. පුටු කීයක් තියෙනවද කියලා වාඩි වෙන්න කියන්නේ. පාර්ලිමේන්තුවට இருக்கோம். ஓகே, ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா நீங்கள் கேட்கலாம். மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து அது சஜித் பிரேமதாசாண்ட கதிரையா அது எழும்பட்டுமா உண்டு. நான் சொன்னேன் இங்கே எழுதியிருக்காண்டு தமிழன்டா. ரைட், ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். நானும் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி. ஹா ரைட், ஏதாவது கேட்குறேன்டா. இவ்வளோ நாளும் கணவர் அடிச்சிருப்பீங்க எனக்கு ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு. ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். டைமை யூஸ் பண்ணுவோம். இந்த ரொஹான் எம்மின் பாமா வேலா இது. ஓகே, ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். நீங்கள் என்கிட்ட கணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கணக்கு கோல் மாறி மாறி வந்தோன்றது ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு 4-5 நம்பர் லைவில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது. அந்த 5 நம்பரை நான் வந்த பிறகு பார்த்துட்டு திருப்பி அடிப்பேன் ஏதாவது உண்டு. அந்த பக்கம் வந்து 116 பேர் தான் இருக்கலாம். ஸோ மொத்தம் 225 தானே. அப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன், அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன் நான். வேறு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். ஒரே கடும் பொம்பளை இருக்கும் இன்னொரு 2 வருஷத்துக்கா கௌசல்யா வரும் வரைக்கும். எப்போ மன்னார் வருவீங்க? மன்னார் பெரும்பாலும் இன்றைக்கு வருவேன், வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன், வர சொல்லிட்டு இருக்கேன். பெரும்பாலும் இன்றைக்கு நாளைக்கு மன்னாருக்கு வருவேன். நன்றி நன்றி. வாழ்த்து சொல்கிற அனைவருக்கும் நன்றி. மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விட்டுனா அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதில் ஜஸ்ட் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம். How is parliament first experience? நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து 2012 வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அண்ணா குட் மார்னிங், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எப்படி இருப்பீங்க? அண்ணா க்ரீன் கிளாஸில் கண்டது, க்ரீன் கிளாஸில் கண்டது பிறகு தான் காட்டுறேன்.
நீ கதைக்கல என்னோட?
நான் காய்ச்சினா உங்களோட என்னண்ணா
நீ கதைக்கல, வேற
இது எங்கட பாஸ் நிற்கிறாருங்க?
வேற வேற சோழி இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அது கடு சொல்லி. ஓகே, ஏதாவது கேட்குற கேட்கலாம். அது வந்து எங்கள்கிட்ட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன பேர் அந்த அண்ணாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காய்ச்சிட்டு போறார். இசைவெளி போட்டு வாங்க, உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும். ஆளுங்கட்சியாண்டு கேட்டிருக்காங்க. என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானு. பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது 100% ஷுவர். நடுவில் போயிருந்தாலும் விருப்பம் நேரடியாக சஜித்தோட போயிருக்கிறீல்ல. பார்ப்போம். பாராளுமன்றம் வந்த அப்புறம் டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களான்னு கேட்குறேன். இல்லை, ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும். அது நான் அந்த வழியில் விட மாட்டேன். அதுக்கான தான் கஷ்டப்பட்டு படித்தது. நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணுமெண்டோ பொலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படல வாழ்க்கையில். ரெண்டு உயிர் போயிட்டு மன்னாரில், எஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்கல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்து நான் இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் வருவேன். அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்? சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது. அது தவிர நார்த்தன் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம். பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன். இதில் சரியான கவலையாக இருக்குது. கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்திருக்கணும். பட் அது கேலரியில் இருக்குது. அங்கே போய் எங்கே இருக்குது காண இல்லை, கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை.
அங்கே யாரோடைய போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு. பாவம், இன்னொரு 1 இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் மாநசபை போயிடுவேன். கௌசல்யா இதில் வந்திருக்கும். கௌசல்யா அந்த நாள்லேருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில் வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அர்ச்சனா அப்படி தான் இருப்பேன். ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதிலேயே கொஞ்சம் பொறுங்க, வெயிட். இது வந்து என்னோட இருக்கிற 5 நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அதை எடுக்கிறேன். இந்த பி வாட்ஸ்அப், இந்த கோல் இங்கே வெயிட், இங்கே வேறு இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி கேட்குறேன்டா ஒரு ஆளால் எப்படி ஏழும். இப்போ இப்படி லைவுக்கு வர நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா, தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்ட்டாங்க. Do you got Betty? பேட்டியில் இருக்கிறேன் கன பார்லிமெண்டேரியன்ஸ். அப்போ அங்கே போக தேவையில்லை நினைக்கிறேன்னு பார்ப்போம், தேவைப்பட்டு பார்ப்போம். First of day congratulation you and Kausalya. I'm from Canada, Toronto. Thank you அண்ணா. ஆளுங்கட்சி முதல் வரிசையில் 8வது ஆசனம், பிரதமருக்குரிய ஆசனம், அதுபோல் இருக்கிற வருஷம் முதல் வரிசையில் 8வது ஆசனம் இருக்கிற அப்படி இதில் எழுதி இல்லை, இருந்தால் மாறிக்கொள்கிறோம். எப்படி வசதி அப்படி இதில் எழுதியிருந்தா பிரதமருக்குரிய ஆதனம், எதிர்கட்சிக்கு ஆதனம் எழுதியிருந்தால் நாங்கள் மாறுவோம்.
ඔයා මෙතන ඉන්න, මම මෙතන ඉන්නම් උදව් කරන්න.
நான் ஹாஸ்பிட்டல்லையே நீட்டாக பிடிச்சாக்கள் இங்கேயே நீட்டாக பிடிப்போம், பார்ப்போம்.
මාව දාන්න ලේකම් කෙනෙක් ඉන්න. මම ඔක්කොම බලලා දෙන්නම්. හලෝ. ඔව් බලු බැලු කරලා ඔක්කොම.
சாணக்கியன் அங்கே சாணக்கியன் என்ன காணில நான் காணில ஃபஸ்ட்டாக கண்டு காலோ சொல்லணும். அவர் ஏதோ கதைச்சு அரைக்க விட்டவர் ஒன்று பார்ப்போம்.
මං කිව්වා කබීර් ඇවිල්ලා මෙතන වාඩි වෙන්න කියලා සීට් එක හම්බ වෙනවා ඔයාට කියලා.
என்னை அனுப்பின எனக்கு ஓட் கீறின ஒவ்வொருத்தனுக்கும், எனக்கு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் பெரிய thank you. ஓகேடா, வேறு என்ன இப்போ? ரைட், இனி பம்பல் பார்க்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும், ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும், ரெண்டையும் நீங்கள் பார்க்கலாம். சொந்த கட்சி ஆரம்பிக்காமல் என்னன்றப்போ பஃப்ராண்டு கட்சி ஆரம்பித்து கன நாள் ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். என்னடா 9:47, அப்போ இன்னும் 13 நிமிஷம் இருக்குது. ரைட், ஸ்டார்ட் பண்ண போயினா நான் உங்களுக்கு ஆர்டரில் லைவ்ல ஜாயின் பண்ணுறேன். Thank you so.